ஹாய் குட்டீஸ், வாங்க இன்னைக்கு ஒரு அழகான முயல் கதை பார்க்கலாம். ஒரு அழகான புல்வெளியில் ஒரு குட்டி முயல் விளையாடிட்டு இருந்தது. அதுக்கு டிராயிங் வரைகிறதுனா ரொம்ப பிடிக்கும். டெய்லியும் ஒரு இடத்துக்கு வந்து டிராயிங் வரைஞ்சி விளையாண்டுட்டு போகும். ஒரு நாள் காலையில் முயல் டிராயிங் வரையலான்னு வரும்போது அங்கே ஒரு புது பென்சில் இருந்தது. அதுக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. சரி, டிராயிங் வரையலான்னு அந்த பென்சிலால் ஒரு வட்டம் போட்டது. உடனே அந்த வட்டம் ஒரு சூப்பரான பிரைட்டான காயினாக மாறிடுச்சு. முயல் குட்டிக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அடுத்து கேரட் வரையலான்னு வரைஞ்சி பார்த்தா ஒரிஜினல் கேரட் வந்துடுச்சு. முயல் குட்டி ஹாப்பியாக சாப்பிட ஆரம்பிச்சிடுச்சு. அட வெயில் அதிகமாக இருக்கே, ஒரு கொடை வரையலாமேன்னு வரைஞ்சா உடனே ஒரு கலர்ஃபுல்லான கொடையும் வந்துடுச்சு. முயல் குட்டியை அந்த கொடையை வச்சு விளையாட ஆரம்பிச்சிடுச்சு. அட ரொம்ப போர் அடிக்குதே, ஒரு பால் வரையலாமேன்னு வரைஞ்சா அதுவும் வந்துடுச்சு. முயல் குட்டிக்கு சந்தோஷத்தை கேட்கவா வேணும், ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. பால் விளையாடிட்டு இருக்கும்போதே மழை வர ஆரம்பிச்சிடுச்சு. அட நமக்கு ஒரு வீடு இருந்தால் நல்லா இருக்குமேன்னு வீடு வரைஞ்சா பென்சில் உடஞ்சி போச்சு. முயல்குட்டி ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ அங்கே ஒரு நரி வந்து, ஏன் இங்கே மழையில நனைஞ்சிட்டு இருக்க, வா போகலான்னு கூட்டிகிட்டு போனது. அங்கே ஒரு மரத்தில் இருந்த பொந்தில் ரெண்டு பேரும் மழையில நனையாமல் உட்காந்துட்டாங்க. மழை விட்டதும் ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னையிலேருந்து ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸும் ஆயிட்டாங்க. குட்டீஸ், நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக விளையாடுங்க, ஹாப்பியாக இருங்க. ஓகே குட்டீஸ், வேற ஒரு ஸ்டோரியில் மீட் பண்ணலாம். பாய்.